ஒரு கிராமத்துக்குள்ளே போனால் அவனுக்கு போட்டுக்கிறதுக்கு துணி இல்லைனாலே அவன் பார்த்தா ஆள் உறுதியாக இருப்பான். கிராமத்தாளுன்னா உறுதியான ஆள், உடலில் உறுதியாக இருக்கிறான்னு ஒரு நம்பிக்கை எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த 25 வருஷத்தில் இப்போ நாம் ஒரு கிராமத்துக்குள்ளே போனால் ஏதோ போர்வெல் வந்துடுச்சு, டிவிஎஸ் மொப்பேட் வந்துடுச்சு, செல்ஃபோன் வந்துடுச்சு, டெலிவிஷன் வந்துடுச்சு, ஆனால் ஆளை பார்த்தா இப்படி இருக்கிறாங்க. இது கவனிக்கிறீங்களா இல்லையா? நிறைய பேர் ஒரு 60% மக்கள் அவருடைய எலும்பு கூட முழுமையாக வளராமல் இருக்குது. எப்போ ஒரு மனிதனுடைய உடல் முழுமையாக வளரலையோ அவனுடைய மனத்தை திரும்பியும் முழுமையாக வளர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சு போகுது. ஒரு 60% மக்கள் கிராமங்களில் இப்படி இருக்கிறாங்க. எப்போ நாம் நம்ம ஜனத்துறை இப்படி பண்ணிக்க போகிறோம், ஒரு வளர்ச்சி இல்லாத ஜனத்துறையாக பண்ணிட்டோம், இது ரொம்ப அபாயமானது. பெரிய சுனாமியே இங்கே நம்ம நாட்டில் நடந்துக்கு ரொம்ப மெதுவாக, யாருக்கும் ஒரு சத்தம் இல்லாமல் மக்களை அப்படியே இறங்கி போயிருக்கிறாங்க. இது ரொம்ப அபாயமான சூழ்நிலை. இது நாம் மாற்றிக்கலைன்னா அடுத்த தலைமுறைன்றது எப்படி இருக்க போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. பிரதியொரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கை அவனு முழுமையாக வாழணுன்னா ரொம்ப அடிப்படையானது என்னென்னா அவனுக்குள்ள அவன் உடல் நிலையில, மனநிலையில, உயிர் நிலையில ஒரு புத்துணர்வுன்றது எப்பவுமே நடக்கணும். நாம் வாழ்கிற சூழ்நிலை, நம்ம ஊர் சூழ்நிலை, நம்ம கிராமங்கள் சூழ்நிலை நாம் ரொம்ப புத்துணர்வாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப தேவை இருக்குது. அது எந்த விதமாக உருவாக்குனாலும் சரி, ஆனால் கொஞ்சம் எளிமையான விதானங்களாக இருந்தால் நல்லா இருக்கும். என்னத்துக்கு இல்லைன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நாம் புத்துணர்வுக்காக செய்கிற செயலே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு அடிப்படையில் இந்த கிராம புத்துணர்வுன்னு நடந்திருக்குது.
ஊட்டச்சத்து குறைபாடுகளாலேயும் ஆரோக்கிய பிரச்சனைகளாலேயும் உடல் அளவுல பலகீனமானவங்களாகவே பெரும்பான்மையான கிராம மக்கள் இருக்கிறாங்க. ஆனா விளையாட்டுங்கிற ஒரு விஷயம் அவங்கள கொண்டாட வைக்குது, புத்துணர்ச்சியில துள்ளச் செய்யுது. நாம ஒவ்வொருவரும் ஓடி விளையாடி திரிஞ்ச காலங்கள்ல நம்ம உடலும் மனசும் சிறப்பாவே செயல்பட்டுச்சு.
ஸ்கூல்ல மட்டும்தான் விளையாடிக்கிறோங்க. மறுபடியும் வந்து இந்த மாதிரி வந்து வரவே இல்லை. உண்மையாலே நல்லா இருக்குங்க. என் பொண்ணு என்னங்கிறா, மழை மழைன்னு ஏதோ ஒண்ணு கடனுக்கு பண்ணி வச்சுட்டு விளையாட போயிடுறீங்களா அப்படிங்கிறாளுங்க. நீயும் வாங்கடி, நேற்று வந்து நீங்களும் கூச்சு கூச்சு விளையாடுறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறாளுங்க. இப்ப விளையாடுறது பார்த்தா எந்த கிராமத்துலயுமே நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. ஏன்னா 15ல இருந்து 65 வரைக்கும் விளையாடி இருக்காங்களா.
பொழுதுபோக்கே என்னென்னு கேட்டாங்க, கார்ட்ஸ் தானுங்க. கார்ட்ஸ் விட்டாச்சுன்னா சுமோக் வாங்கி அதை பற்றிட்டு உட்காந்துக்குவாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. அதை விட்டால் பொழுதான தண்ணி போட்டுக்குவாங்க. இதெல்லாம் வந்து இப்போ ஈசா யோகா மையம் வந்ததுக்கப்புறம் சுத்தமாக தொட்டில் வந்து அந்த பழக்கமே யாருக்கும் இல்லைங்க. சிறு வயது பையன் முதல் பெரியவர் முதியவர் வரை அந்த பழக்கங்கிறது எதுவுமே கிடையாது. காலையிலேருந்து பொழுதுக்கு வேலைக்கு போக வேண்டியது, அங்கேருந்து வந்தால் யோகா செஞ்சுட்டு பால் விளையாட வந்துடுவாங்க.
Sadhguru அவங்க இத பத்தி சொல்றப்போ, விளையாட்டுல ஈடுபடுறப்போ ஒருத்தரோட உடலும் மனசும் வலிமை அடையுது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, ஒரு விளையாட்டை எப்படி விளையாடணும்னு புரிஞ்சுக்கிறது கூட ஒரு ஆன்மீக செயல்முறை தான். விளையாட்டுங்கிறது மனிதன் தன்னோட எல்லைகளை கடந்து இயங்கறதுக்கான எளிய வழிமுறை.
வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் இப்போ ஒரு பெரிய ஒரு புத்துணர்வு, உண்மையாகவே அதுதான் ஒரு புத்துணர்வுங்கிறது இதுதாங்க. போய் அந்த தலைகுனிவோடு நடக்கணுங்கிறதெல்லாம் போய் ஒரு நிமிர்ந்து ஒரு நடக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு விளையாடுற அளவுக்கு ஒரு புத்துணர்வு வந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிராம புத்துணர்வு இயக்கத்தின் மூலமாக தான் நடந்திருக்கு. இது உண்மையான புத்துணர்வு இயக்கங்கிறது இதுதான்.
இந்த இயக்கத்தின் மூலமா ஒவ்வொரு வருஷமும் கிராமங்களுக்கு இடையில விளையாட்டுப் போட்டிகள் நடத்துறதோட வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கி அவங்க ஊக்கப்படுத்தப்படுறாங்க.
இது என்ன பயன்படுறாங்க அப்படின்னாங்க, மக்கள் வந்துங்க அவங்களுடைய சாதி மத வேறுபாடு இல்லாமல், ஏழை பணக்கார வேலை இல்லாமல், கடை முதலாளியும் வந்து விளையாடுறாரு, தொழிலாளியும் வந்து விளையாடுறாரு, பண்ணைக்காரரும் வந்து விளையாடுறாரு, பண்ணையத்தில் வேலை செய்கிறவரும் வந்து விளையாடுறாருங்க. உண்மையை பார்த்தா இந்த விளையாட்டுங்கிறது எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்திருக்குது.
Sadhguru வருகை நடுவர் முன்னிலை.
பொதுவா கிராமப்புறங்கள்ல 6 வயசுக்கு மேல பெண் குழந்தைகளை விளையாட அனுமதிக்கிறதில்ல. ஆனா இந்த இயக்கத்தின் மூலமா 16 வயசு பெண்களும் 70 வயசு பெரியவங்களும் சேர்ந்து விளையாட்டுல ஈடுபடுறத பாக்குறது அற்புதமான ஒரு விஷயம்.
எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. எல்லாம் அது ஆர்வமாக செய்ய செய்ய எங்களோட எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சாங்க.
எங்கே போகலாம், வெளியில எதையும் சாதிக்கலாம், வெளியில யாரையும் நம்ப வேணாம், நம்ம தைரியத்தில் நம்ம போகலாம் வரலாங்கிற ஒரு உற்சாகம் எங்கள்கிட்ட வந்துட்டு இருக்குது.
The Isha Foundation is a renowned institution which is doing yeoman service for the upliftment of the rural people and the society in large.
இந்த கிராமங்களில் நிறைய விளையாட்டுகள் தொலைஞ்சு போச்சு. அது எங்கே இருக்குன்னே தெரியல. இப்போ அதையெல்லாம் தோண்டி எடுத்து எல்லா மக்களுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டான ரொம்ப உற்சாகமூட்டக்கூடிய விளையாட்டுகளாக அவங்க சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
எல்லா விளையாட்டுலையும் கலந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஈஷால துவங்கி இருக்கிற இந்த முதல் கட்ட முயற்சி இந்த நாடு முழுசும் பரவணும்.
சுனாமிலேருந்து நாங்கள் 3 மந்த்ஸில் இந்த அளவுக்கு தெளிவாக வெளியில் வந்திருக்குன்னா அது காரணமே ஈஷா தான்.
விளையாட்டுங்கிறத துவக்க புள்ளியா வச்சுக்கிட்டா மனுஷனோட பொருளாதார, சமூக, ஆன்மீக வளர்ச்சிகளையும் எளிமையா நம்மளால அடைய முடியும்.
இந்த கிராம புத்துணர்வு இயக்கத்தில் தான் இப்போ முந்தியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, எழுத படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. சும்மா இவங்க குரு வந்து சொல்லி 6 நாள் பயிற்சி எடுத்தோம். அதில் வந்த ஊக்கம்தான் விளையாடினோம். அப்புறம் இந்த 3 வருஷமாக கோப்பை இதோட 3 வருஷம் வாங்கிட்டோம். 2 வருஷம் வாங்கிட்டு இதோட 3 ஆகுது. நல்லா உற்சாகமாக இருக்குது.
இந்த ஆண்டு ஈஷா கிராமோத்சவத்துல 640 கிராம அணிகள், 7680 கிராம வீரர்கள் ஒரு வெற்றி கோப்பைக்காக விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஆண்களுக்கு வாலிபால், பெண்களுக்கு த்ரோபால், அது மட்டும் இல்லாம கபடி, கிரிக்கெட், உரியடி, வழுக்கு மரம் ஏறுதல் போன்ற பல பாரம்பரிய விளையாட்டுகளும் நடத்தப்படுது. ஆயிரக்கணக்கில் திரண்டு விளையாடுற கிராமத்து மக்களை உற்சாகப்படுத்த கள்ளங்கபடம் இல்லாத அந்த முகங்கள் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறத நீங்களும் கிராமோத்சவத்துல பார்க்க முடியும். சச்சின் டெண்டுல்கர் கையால எந்த கிராமம் கோப்பையை வாங்க போகுது? சச்சின் கிட்ட இருந்து 1 லட்சம் பரிசு பணம் யாரு வாங்க போறாங்க? வர செப்டம்பர் 4ஆம் தேதி கோவை கொடிசியா மைதானத்துக்கு வாங்க. sadhguru முன்னிலையில ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஒரு வித்தியாசமான அனுபவத்துக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.